trb நடத்தின set தேர்வு கடந்த மார்ச் மாதம் நடந்து முடிஞ்சது. result வந்து எப்போனாலும் வரலாம் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த trb set அப்படின்னு சொல்லக்கூடிய பேராசிரியர் தகுதி தேர்வில் தமிழ்நாடு அரசு 2010ஆம் ஆண்டு இயற்றிய PSTM act, அதாவது தமிழ் வழியில் படித்தோருக்கான முன்னுரிமை, இந்த தகுதி தேர்வுக்கு பொருந்துமா அப்படின்னா கண்டிப்பாக பொருந்தாது. ஏன் அப்படின்னா அந்த சட்டமே எதுக்கு அப்படின்னா நியமனத்துக்கான ஒரு அரசாணை அது. அதாவது தமிழ் வழியில் படித்தோர்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு 10th standard qualification அது வரைக்கும் தமிழில் படிச்சிருக்கணும், ஒரு 12th standard qualification அது வரைக்கும் படிச்சிருக்கணும், டிகிரி குவாலிஃபிகேஷன் டிகிரி வரைக்கும் தமிழில் படிச்சிருக்கணும். இதுதான் அந்த PSTM உடைய சாராம்சம். அப்போ இந்த தமிழ்நாடு அரசுடைய பணிகளில், அதாவது முக்கியமாக டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் சொல்லக்கூடிய நேரடி நியமனங்கள், அதாவது TNPSCயோ TRBயோ அல்லது MRBயோ இது போன்ற தேர்வு வாரியங்கள், தேர்வு ஆணையங்கள் நடத்தக்கூடிய தேர்வுகளில் முன்னுரிமை கொடுப்பாங்க. 20% ரிசர்வேஷன் சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கான ஆணை 2010ஆம் ஆண்டிலிருந்து இப்போ வரைக்கும் அதுவுமே பல்வேறு கேசஸ் போய் இப்போ தான் வந்து ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அதாவது 1ஆம் கிளாஸ்லேருந்து 12th வரைக்கும், 1ஆம் கிளாஸ்லேருந்து டிகிரி வரைக்கும் அப்படிங்கிற குவாலிஃபிகேஷன் படித்தவங்க மட்டும் தான் அதுக்கு எலிஜிபிளாக வரணும்னு சொல்லியுமே நிறைய கோர்ட் கேஸ் போட்டு அது இப்போ தான் ஒரு ஃபைனல் ஆர்டருக்கே வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, டிகிரி தான் குவாலிஃபிகேஷன், டிகிரி மட்டும் தமிழில் படிச்சுட்டு நிறைய பேர் கிளைம் பண்ணி இப்போ குரூப் 1 குரூப் 2 இந்த மாதிரி பதவிகள் இருக்கிறாங்க. அதை சேலஞ்ச் பண்ணி தான் அப்படி இருக்கக்கூடாது, 1ஆம் கிளாஸ்லேருந்து டிகிரி வரைக்கும் தமிழில் படிச்சிருந்தா தான் eligible, 1ஆம் கிளாஸ்லேருந்து 10th வரைக்கும், உதாரணத்துக்கு குரூப் 4னா 10th வரைக்கும் படிச்சிருக்கணும் அப்படின்னா 10th வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்கும் தமிழில் படிச்சிருக்கணும். இப்படி அந்த ஜியோலாம் சேலஞ்ச் பண்ணி இப்போ தான் ஓரளவுக்கு ஃபைனல் டிராஃப்ட் வந்திருக்கு. அது கூட இப்போ சமீபத்தில் தமிழக அரசு வெளியிட்டுச்சு. ஆனால் தகுதி தேர்வுக்கு இது பொருந்துமா? தகுதி தேர்வுனா eligibility test, teacher eligibility test, national eligibility test, state eligibility test சொல்லக்கூடிய set, இதுக்கு பொருந்துமா? அது எப்படி பொருந்தும்? ஏன்னா அந்த சட்டமே நியமனத்துக்கான ஒரு ஆணை தான். ஆக்ட் 40 of 2010 சொல்லுவாங்க. அந்த சட்டமே நேரடி நியமனங்கள்ல நியமிக்கக்கூடிய பதவிகளுக்கு மட்டுமே இது பொருந்தும் அப்படிங்கிறத அந்த சட்டமே ஏற்றப்பட்டது. அப்போ எப்படி இந்த eligibility டெஸ்ட்டுக்கு இது பொருந்தும்? eligibility test அப்படிங்கிறது நியமன தேர்வு கிடையாது, தகுதி தேர்வு. அப்போ இந்த தகுதிங்கிறது இந்த ஆசிரியருக்கு நீங்க தகுதியா, இந்த பேராசிரியர் பணிக்கு நீங்க தகுதியா அப்படிங்கிறது தான். ஆக தகுதி அப்படிங்கிறது இடஒதுக்கீடின் மூலமாக வருவதில்லை. நம்ம படிக்கணும், நம்ம எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வச்சு நம்ம என்ன பண்ணிக்கணும், அந்த குவாலிஃபிகேஷனை எக்யூப் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து முன்னுரிமை எப்படி கொடுக்க முடியாது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த PSTM வழக்கு தொடுத்திருக்காங்க இல்லையா, இவங்க கேட்டிருக்கிற மாதிரி எல்லாரும் பின்னாடி என்ன கேட்பாங்கன்னா, நான் டெஸ்டிடியூட் விடோ எனக்கும் கொடுங்க, நான் எக்ஸ் சர்வீஸ்மேன் எனக்கும் கொடுங்க, நான் அரசு கல்லூரியில் படித்தேன் எனக்கும் கொடுங்க, நான் இந்த மாவட்டத்தை சார்ந்தவன் எனக்கு இப்படி கொடுங்க, நான் பின்தங்கிய மாவட்டத்தை சார்ந்தவன், இப்படி அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னா எல்லாரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால கண்டிப்பாக இதை வந்து கோர்ட்டு இதை அக்செப்ட் பண்ணாது, தமிழக அரசும் இதை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணாது. ஏன்னா அதுக்கான தெளிவுரைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கு. அதனால கேஸை ஃபைல் பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வழக்கை தொடுப்பதால் என்ன மாற்றம் நிகழும், அது ஒரு வெயிட் இருக்கணும், லீகல் வெயிட் இருக்கணும். உண்மையிலேயே நமக்கு அதுல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஓகே, நம்ம eligibility கண்டிஷன்ஸ் வந்து கம்மியா இருக்கு, ஏதாவது சட்டத்தில் ஓட்டை இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதன் மூலம் உள்ள வரணும்னு நினைக்கிறது வந்து எந்த ஒரு நீதிமன்றம் ஏத்துக்காது. அதனால இது போன்ற வழக்குகள் பெரும்பாலும் நிராகரிக்கப்பட்டிருக்கு, சுப்ரீம் கோர்ட்டாலும் சரி ஹை கோர்ட்டாலும் சரி. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, நான் அப்ளை பண்ண மறந்துட்டேன், நான் அப்ளை பண்றதுக்கு நான் பிஸியா இருந்தேன், அதனால எனக்கு அப்ளை பண்ண கொஞ்சம் டைம் கொடுங்க, புதுசாக நோட்டிஃபிகேஷன் வெளியிடுங்கலாம் கேஸ் போட்டிருக்காங்க. எதுக்கு? இந்த TRBக்கு அகைன்ஸ்டா. TRB வந்து என்ன பண்ணுமா, இவர் அப்ளை பண்ணலையா, அதனால் இவருக்கு வந்து கூடுதலாக ஒரு டைம் கொடுத்து புதுசாக நோட்டிஃபிகேஷன் வெளியிடுங்க அப்படிலாம் வந்து இப்படிலாம் கேஸ் போட்டால் எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? அதனால் லீகல் வெயிட் ஒன்று இருக்கணும் ஒரு கேஸுக்கு. சட்டத்தில் உண்மையிலேயே அந்த நோட்டிஃபிகேஷன் தப்பு இருக்குது, டேட் eligibility கண்டிஷன்ஸ் தப்பாக இருக்குது, இந்த மாதிரி லீகலாக போகிறது தப்பு இல்லை. ஆனால் நமக்கு ஒரு குறை இருக்குது, நம்மளால் முடியல, நமக்கு போகிறதுக்கு ஏதாவது ஒரு ஈஸியஸ்ட் சான்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு கேஸை நம்ம போட்டோம்னா அதனால் விரயமாக போகுது நம்மளுடைய நேரம், கோர்ட்டுடைய நேரம், அரசனுடைய நேரம், அதுக்கப்புறம் முக்கியமாக வழக்கு தொடுத்தினுடைய பணம் இவ்வளவும் விரயம் தான் ஆக போகுது. அதனால் இந்த TRB set அகெயின்ஸ்டாக கேஸ் போட்டிருக்காங்க இல்லையா, அதாவது இந்த PSTM கொடுக்கறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கன்ட்டு, அது கண்டிப்பாக கொடுக்க முடியாது, கொடுக்கவும் மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது லீகல் ஸ்டே ஒன்றும் அவங்க வாங்கலை, நீதிமன்றம் ஒன்றும் இந்த set தேர்வுக்கான result இங்கே பப்ளிஷ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. அதனால் TRB வந்து எனி டைம் இந்த தேர்வு முடிவுகளை வந்து வெளியிடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அதனால் தொடர்ந்து படிங்க. result வெளிவந்ததும் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் TRB மேற்கொள்ளும்.